தூங்குவதற்காக பெட்டுக்கு போயிட்டு பெட்ல இருக்கும்போது மிஸ்டர் பீன் 2025ல அவர் எப்படி இருக்கிறான்னு ஒரு வீடியோ பார்த்தேன். மிஸ்டர் பீன் உங்களுக்கு தெரியும், மிஸ்டர் பீன் தான் யாரு? அந்த மிஸ்டர் பீன் ஒரு இப்போ அவர் பெட்டுக்கு போயிட்டாரு, படுக்கையில் இருக்கிறார். அவர் உடம்பெல்லாம் மெலிஞ்சு போயிருக்குது. ஆனால் அவர் முந்தைய காலத்துல எப்படி மக்களை சிரிக்க வச்சாரு, எப்படி வாழ்ந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா 2025ல இந்த வருஷத்துல அவர் எப்படி இருக்கிறான்னு ஒரு வீடியோ பார்த்தேன். பார்த்துட்டு அப்படியே தூங்கிட்டேன். தூங்குனேன்னா என்ன அறியாமலே ஒரு சிந்தனை என்ற மண்டைக்குள்ள மூளைக்குள்ள படர்ந்தது. அது என்னவென்றால், நான் செத்துட்டேன், நான் செத்துட்டேன். செத்த என்னைய எல்லாம் கழுவி கிழுவி உடுப்பெல்லாம் மாத்தி அப்படியே வச்சுட்டாங்க, ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. வச்ச எண்ணெயை சுற்றி பலர் அழுது கொண்டிருக்கிறார்கள். பலர் நான் அழுது கொண்டிருக்கிறார்கள். நான் பார்க்கிறேன், பலர் அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த அழுது கொண்டிருக்கிறதுல சிலர் நான் ஃபோக்கஸ் பண்றேன். அந்த சிலர் மிகவும் அழுது கொண்டிருக்கிறார்கள். அட, இவங்களால எனக்கா நான் செத்தவங்க அழுகுறாங்க, இவங்களா அழுகுறாங்கன்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு அவங்க அழுகுறாங்க. அந்த சிலர் யார் என்றால், அவங்க எனக்கு அறிஞ்சறியாம நிறையாக்க அறிஞ்சறியாம நான் என் மனசு நோவடிச்சிட்டாங்க. ஆனா நான் நோவடிச்சிட்டேன்டா, என்னைய மன்னிச்சு கொள்ளுங்கடா, மன்னிச்சு கொள்றா என்று திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்டு என்னை தேடி வந்த உறவை நான் மன்னிக்காம விட்ட அந்த உறவு, மற்றும் எனக்காண்டி பார்த்து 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 செஞ்ச பல காரியங்கள் செய்து என்னை அன்பு செய்த அந்த உறவுகளை நான் இதே ஒரு அன்பு ஓகே அவர் கவனத்தில் எடுக்காம, பெருசாம கவனத்தில் எடுக்காம ஜஸ்ட் ஒரு விட்ட அந்த உறவுகள் அழுது கொண்டிருக்கிறார்கள். நினைக்க முடியாத அளவுக்கு ஆச்சரியப்பட்டேன். இப்ப என்ற ஆன்மா துடிக்குது, இறந்த என்ற உடலை விட்டு பிரிந்த என்ற ஆன்மா துடிக்குது. இவர்களை மிகவும் அன்பு செய்யணும், எனக்கு பின்னுக்கு என்ன மன்னிச்சு கொள்றான்னு வந்த இந்த உறவை நான் மன்னிச்சு கட்டி பிடிச்சி அரவணைக்கணும் என்ற ஒரு ஆசை என் ஆன்மாவுக்கு வந்துட்டு. ஆனா வந்த ஆசை வந்த என்ற ஆன்மாவுக்கு பிரயோசனம் இல்லை, உடலை விட்டு பிரிந்து விட்டது. ஆக இந்த ஆன்மாவுக்கு இனி என்னால எதுவுமே செய்ய முடியாது. இறந்ததற்கு அப்புறம் இந்த ஆன்மாவால இவங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது. ஆக வாழும் போது நான் அவர்களை அன்பு செய்யவில்லை என்றால் இறந்ததற்கு அப்புறம் யோசிச்சு இறந்ததுக்கு அப்புறம் எந்த பலனும் இல்லை. அதான் உண்மை. சோ நான் இறந்ததுக்கு அப்புறம் தான் யோசிச்சேன், உண்மையான அன்பு எது என்று. அவங்க கண்ணிலிருந்து வடிஞ்ச அந்த கண்களிலிருந்து வடிந்த கண்ணீரின் சூடு அவங்களுடைய உண்மையான அன்பை பிரதிபலிச்சுட்டு. ஆக இப்போது என்னுடைய ஆன்மா துடிக்குது இவர்களை அன்பு செய்யணும் என்று. ஆனால் என் உடல் இறந்து விட்டது. இனி என் ஆன்மாவால் மட்டும் எதுவுமே செய்ய முடியாது. ஆக இருக்கும்போது இந்த உலகத்துல பலர் புரிஞ்சு கொள்றல. நேற்றும் காலையில் இருந்தவன் நாளை மறுநாள் மண்ணுக்குள்ள இருக்கிறான். அதான் வாழ்க்கை. ஜஸ்ட் சோ அந்த வாழ்க்கைக்குள்ள மனசுன அன்பு செய்வோம். இருக்கும்போது அன்பு செய்வோம். இந்த உடலோட ஆன்மா இருக்கும்போது அன்பு செய்வோம். இந்த உடலை விட்டு ஆன்மா பிரிஞ்ச அதுக்கப்புறம் யோசிச்சோ அந்த நம்ம பொடியை வச்சு பார்த்தோ எந்த பிரயோசனமும் இல்லை. இருக்கும்போது அன்பு செய்வோம். நன்றி.